தாண்டி ஒருபடி மேலே சென்றிருக்கிறது. திமுக மறுபடி ஆட்சிக்கு வந்தால் ஒட்டுமொத்த தேசத்திற்குமே அது நல்லதல்ல என்ற நிலை இன்றைக்கு இந்தியாவில் தோன்றி இருக்கிறது. அது நல்லதல்ல. கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா ரத்தத்துல சர்க்கரை அளவு கூட இருக்கு, சுகர் கூட இருக்கு. bjp காரங்க சுகர் கூட இருக்கு, 2 நாளா கூட இருக்கு. நார்மலா இருக்கிறவங்க கூட சுகர் கூடி போச்சு. ஏன்? பீகார் தேர்தல் வெற்றி, இனிப்பான செய்தி. லட்டா சாப்பிடுறாங்க, பூந்தியா சாப்பிடுறாங்க. இந்த 2 நாளா திமுக காரனுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணா பிளட் பிரஷர் கூடி போச்சு, கண்ணா பின்னா பிபி அதிகமாகி போச்சு. ஏன்? பீகார் வெற்றி, பிபி கூடி போச்சு திமுக. அது நம்ம அண்ணன் ஸ்டாலின் இங்க இருந்து பீகார் போய் பாட்னால போய் நின்னு மைக்கா புடிச்சு முழங்கி வெற்றி விழாவுக்கு வருவேன்னு சொல்லி பேசிட்டு வந்தார்ல, அன்னைக்கே முடிவாயிடுச்சு, இது வெற்றி விழா இல்லடா வெத்து விழா. நீ ஊருக்கு சந்தோஷமா போயிட்டு வாயா, இனிமே இந்த பக்கம் நீ வர வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு பீகார் மக்கள் ஓட்டு போட்டான். அள்ளி தட்டிட்டாங்க. யாரும் எதிர்பார்க்காத வெற்றி பீகார்ல. பீகார் கல்வியில பின்தங்கிய மாநிலம், பீகார் தொழில பின்தங்கிய மாநிலம். பீகார்காரன் எல்லாம் பானிபூரி தான் விற்கிறான். வடக்கன்ஸ், அவங்க எல்லாம் வடக்கன்ஸ், அவங்களுக்கெல்லாம் நாங்க தான் வேலை கொடுக்கிறோம், எங்க திராவிட மாடல் தான் வேலை கொடுக்குது. இன்னும் அடி அடிச்சே. அரசியல் ரீதியாக வாக்களிப்பதில் நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று 72% மக்கள் பீகார்ல வாக்களித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 72% போட வச்ச நீ திராவிட மாடல். பெண்கள் 75% வாக்களித்திருக்கிறார்கள் பீகார்ல. சாதாரண மக்கள் மணிக்கணக்காக காத்திருந்து வாக்களித்திருக்கிறாங்க பீகார்ல. இந்த காங்கிரசும் இந்த லாலு பிரசாத் யாதவ் கட்சியும் தேஜஸ்வி கட்சியும் தோற்க வேண்டும். தாண்டி ஒருபடி மேலே சென்றிருக்கிறது. திமுக மறுபடி ஆட்சிக்கு வந்தால் ஒட்டுமொத்த தேசத்திற்குமே அது நல்லதல்ல என்ற நிலை இன்றைக்கு இந்தியாவில் தோன்றி இருக்கிறது. அது நல்லதல்ல. கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா ரத்தத்துல சர்க்கரை அளவு கூட இருக்கு, சுகர் கூட இருக்கு. bjp காரங்க சுகர் கூட இருக்கு, 2 நாளா கூட இருக்கு. நார்மலா இருக்கிறவங்க கூட சுகர் கூடி போச்சு. ஏன்? பீகார் தேர்தல் வெற்றி, இனிப்பான செய்தி. லட்டா சாப்பிடுறாங்க, பூந்தியா சாப்பிடுறாங்க. இந்த 2 நாளா திமுக காரனுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணா பிளட் பிரஷர் கூடி போச்சு, கண்ணா பின்னா பிபி அதிகமாகி போச்சு. ஏன்? பீகார் வெற்றி, பிபி கூடி போச்சு திமுக. அது நம்ம அண்ணன் ஸ்டாலின் இங்க இருந்து பீகார் போய் பாட்னால போய் நின்னு மைக்கா புடிச்சு முழங்கி வெற்றி விழாவுக்கு வருவேன்னு சொல்லி பேசிட்டு வந்தார்ல, அன்னைக்கே முடிவாயிடுச்சு, இது வெற்றி விழா இல்லடா வெத்து விழா. நீ ஊருக்கு சந்தோஷமா போயிட்டு வாயா, இனிமே இந்த பக்கம் நீ வர வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு பீகார் மக்கள் ஓட்டு போட்டான்.
அள்ளி தட்டிட்டாங்க. யாரும் எதிர்பார்க்காத வெற்றி பீகார்ல. பீகார் கல்வியில பின்தங்கிய மாநிலம், பீகார் தொழில பின்தங்கிய மாநிலம். பீகார்காரன் பானிபூரி தான் விற்கிறான். வடக்கன்ஸ், அவங்க எல்லாம் வடக்கன்ஸ், அவங்களுக்கெல்லாம் நாங்க தான் வேலை கொடுக்கிறோம், எங்க திராவிட மாடல் தான் வேலை கொடுக்குது. இன்னும் அடி அடிச்ச. அரசியல் ரீதியாக வாக்களிப்பதில் நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று 72% மக்கள் பீகார்ல வாக்களித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை 72% போட வச்ச நீ திராவிட மாடல். பெண்கள் 75% வாக்களித்திருக்கிறார்கள் பீகார்ல. சாதாரண மக்கள் மணிக்கணக்காக காத்திருந்து வாக்களித்திருக்கிறாங்க பீகார்ல. இந்த காங்கிரசும் இந்த லாலு பிரசாத் யாதவ் கட்சியும் தேஜஸ்வி கட்சியும் தோற்க வேண்டும்.